வணக்கம். இன்றைக்கி நம்ம Raagi cake எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் கல்லுப்பு போட்டு சூடுபடுத்திக்கலாம். குக்கர் சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம மாவெல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். 4 முட்டை எடுத்துக்கலாம். எசன்ஸை நம்ம முட்டையிலே ஊற்றிக்கலாம். அப்போ தான் இந்த முட்டையோட வாசனை வராது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எசன்ஸ் சேர்த்துக்கலாம், வெனிலா எசன்ஸு. முட்டையை நல்லா அடிச்சிட்டோம். இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம், ரீஃபண்ட் ஆயிலு. ஒரு கப் பால் சேர்த்துக்கலாம். இது நல்லா அடிச்சிச்சு. இப்போ நம்ம மாவு எந்த கப்பில் எடுத்திருக்கோமோ அதே கப்பில் 2 கப்பு மாவுக்கு 1 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரையை பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த சர்க்கரை இதில் சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரையை சேர்த்து நல்லா அடிச்சுக்கலாம். இந்த முட்டைலாம் அடிச்சாச்சு. இப்போ நம்ம கேக்கு மாவு போட்டுக்கலாம். இதில் 2 கப்பு அளவுக்கு நம்ம ராகி மாவு எடுத்துக்கிறோம். ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், ஒரு 1/4 ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறோம். இதை அப்படியே தணிச்சுக்கலாம். பேக்கிங் பவுடர் வச்சு வச்சுக்கிறோம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிட்டோம். தோசை மாவு பதத்துக்கு ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக இதில் நம்ம ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ், ஒரே ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஊற்றுறோம்.
இப்போ இதை அப்படியே இந்த பட்டர் பேப்பர் போட்டிருக்கோம், இந்த பாத்திரத்தில் மாற்றிடலாம். இதுக்கு மேலே டேப் பண்ணிட்டு இதுக்கு மேலே இந்த ட்ரை நட்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம், இதை அப்படி தூவிடலாம். சூடாயிடுச்சு. இதை எடுத்து அப்படியே உள்ள வச்சிடலாம். உள்ள வச்சுட்டு மூடி போட்டுக்கலாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அப்படியே விட்டுடலாம். கத்தி வச்சு குத்தி பார்க்கலாம். முட்டில் வெந்துடுச்சு. அப்படியே இதை அப்படியே ஆற வச்சிடலாம்.
கேக் ரெடி ஆயிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு. இந்த ஓரெல்லாம் நல்லா கட் பண்ணி விட்டுடலாம். ஓரெல்லாம் எடுத்து விட்டுட்டு இதை அப்படியே அந்த தட்டில் மாட்டிடலாம். சத்தான சுவையான Raagi cake ரெடி ஆயிடுச்சு. நம்ம குழந்தைங்க பர்த்டேக்கு நம்ம வீட்லயே கூட செஞ்சு இந்த மாதிரி பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.